ஆல்ரெடி நேற்று போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த மெனுவில் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நான் வீடியோவாக போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ஒரு வீடியோ தான் இது. இது வந்து காராமணி பொரியல். காராமணி வந்து யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து நான் சாப்பிட்டதே இல்லை, எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம். சந்தைக்கு போவோம், ஒவ்வொரு தடவையும் நான் அந்த காயை பார்ப்பேன், வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே வந்துடுவேன். நான் அந்த தடவை வாங்கிட்டு வந்து செஞ்சாச்சு. சூப்பராகவே இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கு வந்து ஒரு பவுடர் அரைக்க போகிறோம். அதுக்கு தேவையான திங்ஸ் வந்து இதுதான். சோம்பு, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடவே வந்து மல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு 2 பத்த தேங்காய், அது கூட ஒரு 4-5 பல் பூண்டு, இதையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து இது எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் போட்டு அரைச்சி இந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்து வச்சுக்கோங்க. இதே பவுடரை தான் நான் வந்து போன வீடியோவில் வந்துட்டு கோவக்காய்க்கு போட்டிருப்பேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவையும் போய் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம் அந்த காயை வந்துட்டு. காராமணியை, காராமணிங்கிறது ஒன்றும் இல்லை, இது அந்த தட்டைப்பயிர்னு சொல்லுவாங்கள்ல, அதோட பிஞ்சு தான் வந்துட்டு காராமணின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒரு வடை சட்டியில் நல்லா எண்ணெய் காஞ்ச வாட்டி கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க காராமணியும் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டோம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இது கூடவே உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கிட்டத்தட்ட 1 மணி நேரம், 1.5 மணி நேரம். ஏன்னா அன்றைக்கி வந்து 3 பொரியல், ரசம் இதெல்லாமே செஞ்சுருந்தோம். என் பாப்பா வந்து சத்தமே இல்லாமல் இருந்தா, என்ன பண்ணுறானே தெரியலையேன்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறான்னு சொல்லி போய் பார்த்தா, தங்கம் வந்து அமைதியாக உட்காந்து அவள் வீடு கட்டிகிட்டு இருந்தா. அது மாதிரி கீழே கீழே விழுந்துட்டு இருந்ததுனால அவள் வந்து பொறுமையாக உட்காந்து அதை நிற்க வைக்கணும்னு சொல்லி அவ்வளோ பொறுமையாக உட்காந்து கட்டி முடிச்சுட்டு என்னை கூப்பிட்டா, பாருமா நான் கட்டிட்டேன்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னோடய கேல்சி ஒன்று இருந்தது, அது வந்து அவள் ஃபோன் மாதிரி யூஸ் பண்ணி அவங்க அப்பாவுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டுற மாதிரி காமிச்சிட்டு விளையாடிட்டு இருந்தா தங்கம். அதை பார்த்துட்டு இதெல்லாம் யாருக்குடா, யார் யாருக்கு எந்தெந்த ரூமுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவள் கை வச்சோன்னே அது கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. பாவம் பிள்ளை மறுபடியும் செஞ்சிட்டு இருந்தா உட்காந்து. இந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா வாய் வேலை ரோல் ஆகிட்டே இருக்குது, சளி பிடிச்சதுனால அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த பவுட்ரு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் கிளறி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. பெப்பர் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வரமிளகா வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது இப்படியே சூப்பராக இருந்தது. எத்தனை பேர் வந்துட்டு நீங்கள் வெங்காயத்தாள் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கிட்டத்தட்ட அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருந்தது. இதுவும் சூப்பராகவே இருந்தது. ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரசம் வந்து ரொம்பவே ஸ்பெஷலு, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் ஒரு வாட்டி போடுறேன் அந்த வீடியோ, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.